பாபி இன்டர்நேஷனல் ஜுவல்லரி அப்படிங்கிற ஒரு நிறுவனம் இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் செயல்பட்டுட்டு வருது. இதோட உரிமையாளர் பேர் தான் பாபி செம்மனூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் தனக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததா மலையாள நடிகை ஹனி ரோஸ் போலீஸில் ஒரு புகார் கொடுத்தாங்க. இதையடுத்து பாபி செம்மனூர் கைது செய்யப்பட்டார். அதுக்கப்புறம் அவரை நீதிபதி அபிராமி முன்னாடி கோர்ட்டில் ஆஜர்படுத்தினாங்க. இந்த தவறு பண்ணதுனால ஹனி ரோஸ்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டுச்சு. ஆனால் பாபி, நான் எந்த தவறுமே செய்யலை, அதனால மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு கோர்ட்டில் ஆர்கியூ பண்ணார். அது மட்டும் இல்லாமல் வழக்கு விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு தரோம், அதனால ஜாமீன் கொடுங்க அப்படின்னு அவரோட வக்கீல்கள் நீதிபதி கிட்ட முறையிட்டாங்க. ஆனால் போலீஸார் ஜாமீனில் வெளிவர முடியாத அளவு பிரிவுகளில் வழக்கு தொடர்ந்ததுனால ஜாமீன் தர நீதிபதி மறுத்துட்டாங்க. அதோட பாபியை 14 நாள் காவலில் வைக்கவும் உத்தரவிட்டாங்க. இதை கேட்டதுமே பாபிக்கு வேர்த்து கொட்டிடுச்சு. இதையடுத்து பொது மருத்துவமனையில் அவரோட உடல் பரிசோதிக்கப்பட்டுச்சு. அப்போ அவரோட ஆதரவாளர்கள்லாம் அந்த மருத்துவமனை பக்கத்தில் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. போலீசார் ஒரு வழியாக அவங்கள சமாளித்து பாபியை போலீசார் வாகனத்தில் ஏற்றி கக்கநாடு சிறையில் அடைச்சாங்க. கக்கநாடு சிறையில் பிளாக் இ முதல் செல்லில் அடைக்கப்பட்டார் அவர். 2500 கோடிக்கு அதிபதியான பாபியோட மேலும் 5 சிறை கைதிகள் இருக்காங்க. அவங்கெல்லாம் யார் அப்படின்னு பார்த்தா, செல்லில் இவரோட கூட இருக்கிறவங்க திருட்டு மற்றும் போதை மருந்து கடத்திய வழக்குகளில் கைதானவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாபிக்கு நேற்று இரவு உணவாக 2 சப்பாத்தியும் காய்கறி கூட்டும் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதை அவர் சாப்பிடலையாம். சிறையில் இரவு உறக்கம் இல்லாமல் தவிச்சிட்டு வரதாகவும் சொல்கிறாங்க. கேரளாவில் பெரும் பணக்காரர்களில் ஒருவரான பாபி செம்மனூரோட மற்ற கைதிகள் பேசுறதுக்கும் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவர் இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிட்டு வராராம்.